வணக்கம். அரசியல் வேட்டை தங்கை ஈஸ்வரியோட சேனல்ல ரொம்ப நாளுக்கு பிறகு இப்போதான் உள்ள வந்திருக்கேன். இப்போ நடந்த வெள்ளம், புயல், மக்களோட பாதிப்பு, மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் போயிட்டு களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க, நீங்கள் ஏன்னா ஒன்றும் செய்யாமல் இருக்கீங்க? அதான் நான் செய்யலை, நம்மளோட தலைமையில் அண்ணன் சீமான் அவர்கள் அதை பற்றி எதுவும் சொல்லலை போகல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் போட்டு கேட்டுட்ருக்காங்க. அண்ணன் வந்து இறங்குனாங்கனாக்கா அங்கே ஒரு 1000 பேருக்கு 500 பேருக்கு நன்மையை செய்யணும். அங்கே போயிட்டு சேறு அள்ளி பூசுறதுக்கோ, சேறு அள்ளி வீசுறதுக்கோ, கல்லை விட்டு அடிக்கிறதுக்கோ, வரக்கூடாதுன்னு தடை போடுறதுக்கோ அந்த சூழல் இருந்துன்னா அண்ணன் போக மாட்டார். எத்தனை கட்சிக்காரங்க நம்ம சேனல்ல பார்க்குறோம். ஆளுங்கட்சி ஒரு மந்திரியே போயிட்டு அவங்களால பதில் சொல்ல முடியாம அங்கே போயிட்டு சேத்தை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னாக்க, அப்ப எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து விழிப்பு அடைஞ்சிருக்காங்க. அண்ணன் சொன்னார் இல்லைங்களா, ஒரு நாள் புரட்சி வெடிக்கும். அந்த புரட்சி இப்ப வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காரு, சும்மா கிடையாது. அல்லும் பகலும் வந்து மக்களை பற்றி சிந்திச்சு மக்களுக்காக என்ன செய்யணும், என்ன பேசணும், என்ன நடவடிக்கை செய்யணுங்கிறத யோசிச்சு யோசிச்சு செஞ்சிட்டு இருக்காரு. பல தலைவர்கள் போறாங்க, பல மாவட்டம் போகுது, அவங்க போறாங்க, இவங்க போறாங்க. எந்த கட்சியில பணம் கொடுத்தா எந்த கட்சியில வேணாலும் சேருவாங்க. இது இன்னைக்கு நேரத்துல எம்எல்ஏ எம்பிஏ கூட வாங்கின உலகம் தான் இது. அப்ப சீமான் கட்சி எந்த அரசியல்ல எந்த எம்எல்ஏவா எந்த கவுன்சிலரா இருக்காங்க? இல்லைன்னு நீங்க தானே சொல்றீங்க. மக்கள் இருக்காங்க, அந்த மக்கள் கூட பயணிக்கிறாரு. அதனால சிந்திச்சு அந்த பொருளாதார மற்ற கட்சிகள் மாதிரி நிறைய கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சுட்டு அண்ணன் அரசியலுக்கு வரல. நீங்க கொடுக்குற திரள்நிதி, நீங்க கொடுக்குற சந்தா, இந்த மாதிரி விஷயங்களை திரட்டி ஒரு ஃபண்டு ரெடி பண்ணி அதை பொருளா கொண்டு கொடுக்கணுங்கிறத தான் அண்ணன் காத்துட்டு இருக்காரு. அதுக்கு இடையில சில விசம்பிகள், சில தலைப்புகளை வந்து தப்பு தப்பா தலைப்புகளை வச்சு யூடியூப்ல போட்டுட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்து வரும் இளைய தலைமுறைகளுக்கு அண்ணன் சீமானை தவிர வேறு யாரும் காப்பாற்ற முடியாது. அவர் இறங்கி வேலை செய்கிறாரு, உள்ள வந்து வேலை செய்கிறாரு, மழை வெள்ளத்தை வந்து பார்க்கல, திருவண்ணாமலைக்கு போகல, எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்களே. ஆளுங்கட்சிக்கு அதிகாரத்துல இருக்கிற தலைவர்களுக்கு அங்கே அனுமதி இல்லை. இப்ப நேற்று ஒரு தலைவர் போனாரு, அங்கேயும் கூச்சல் குழப்பம் தான். ஏன்னா மக்கள் வந்து இந்த அரசியல்வாதிகளை ஆண்ட கட்சியும் சரி எதிர்கட்சிகளையும் கருதிட்டு இன்னைக்கு பதவியில் இருக்க யாருமே அவங்க ஏத்துக்கல. இந்த ஏத்துக்காத சூழ்நிலையை உருவாக்குனது யார் தெரியுங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே தான். எதிர்த்து கேள்வி கேளு, எதிர்த்து குரல் கொடு அப்படின்னு சொல்லி வளர்த்தார் இல்லைங்களா? இதுதான் இங்க நடக்குது. வேணா அண்ணனோட கட்சி கொடி வந்து அங்க காட்டாம இருக்கலாம், அண்ணனோட தம்பிகள் வேலை செய்யாம இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள அவங்க சரியான பொருளாதாரத்தை ஏற்படுத்தி சாதாரணமாக இருக்கிற கொடி கொடியா அடிச்சு வச்சிருக்க பணத்தை எடுத்துக்கொண்டு அங்க அரிசி பருப்பா கொடுக்க முடியாது.
மக்கள்கிட்டேருந்து திரட்டி, நண்பர்கள்ட்டேருந்து, உறவுகள்கிட்டேருந்து ஒவ்வொரு மாவட்டமாக பணம் திரட்டி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். அது வரைக்கும் சும்மா யூடியூப்லேயும் சரி, எனது நண்பர்கள் நிறைய பேர் ஃபோன் போட்டு ஏன் இவ்வளோ கிட்டத்தில் நெருக்கத்தில் இருக்க எதுவுமே செய்யலைன்னு காலோட கேட்டாங்க. அதுக்கெல்லாம் விடை தர்றதுக்கு தான் இந்த ஒரு காணொலி. தயவு செய்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடை பேச்சையும் உணர்த்து கவனித்து நல்லா யோசித்து நீங்கள் வந்து பயணம் பண்ணுங்க. நிச்சயம் நாம் தமிழர் வெல்லும், அதை இந்த உலகம் சொல்லும் என்பது மாயவரம் அப்துல்லாவோட வேண்டுகோள்.